ஐயா அம்மா, அம்மா போய் ஒளிஞ்சுக்க போ. இரு இரு. ஏய், என்னது இது? இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறோம்?
ஐயோ, இது கண்டிப்பா நமக்கு தேவைப்படுங்க.
ஐயோ, இது எதுக்கு தேவைப்படும்? அதுவும் இல்லாம இங்கதான் யாருமே இல்லையே. ஒருவேளை யாரும் வந்தாலும் கூட அம்மாவோட தடி இருக்கு, அதுல வெள்ளி வேற இருக்கு.
ஐயோ, அம்மாவோட தடியை வச்சு எப்படிங்க படகு ஓட்டுறது? தடி தானே நமக்கு வேணும்.
படகு? ஐயோ சாரதா, ஒரு தடவை கூட உன் மூளையை பயன்படுத்த மாட்டியாடி. அதை வச்சிரு, அதை ஓரமா வை.
ஆனா நான் என்ன சொ
பையன்னு சொல்றல. சீக்கிரம் சீக்கிரம் வாங்க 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 வாங்க. குருதேவா, குரு குரு குருதேவா.
என்ன எங்க போறது?
போலாம் வாங்க. ஐயோ, தப்பிச்சு போகணும்ல.
ஆ
ஆ, அதுக்குதான். வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க.
ராமா, தரையே இப்படி ஆடுது?
தெரியலையே பட்டு, எனக்கு ஒண்ணுமே புரியல.
பாத்தியா ராமா, இங்க ஒரு அடியாள் கூட இல்ல. கொஞ்சம் இரு, இது கூட ஒருவேளை சதியா இருக்குமோ?
ராமகிருஷ்ணா, என்ன பண்ற? சீக்கிரம் வா, யாராவது வரத்துக்குள்ள போலாம். கடவுள் புண்ணியத்துல இந்த இடத்துல யாரும் காவலுக்கு நிக்கல. சீக்கிரம் போயிடலாம் வா.
ஆ, வாங்க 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 வாங்க. ஏய் குருதேவா, என்ன ஆச்சு உங்களுக்கு? எதுக்கு உட்கார்ந்துட்டீங்க? நேரமாச்சு, சீக்கிரம் வாங்க போகலாம். வாங்க வாங்க.
சம்பு அவர்களே, சம்பு அவர்களே, சம்பு அவர்களே, இங்க வந்து பாருங்க.
ஐயோ ஐயோ, சும்மா இருங்க.
உங்க நண்பன் பண்டிதர் ராமகிருஷ்ணன் தப்பிச்சு ஓட பாக்கறான். சீக்கிரம் வாங்க வாங்க. சம்பு அவர்களே,
போச்சு.
என்னாச்சு ராஜகுரு, ஏன் கத்துறீங்க?
நீங்க தானே இந்த பண்டித ராமகிருஷ்ணனை உங்களோட நண்பன்னு சொன்னீங்க. ஆனா இவன் யாருக்கும் தெரியாம இவன் குடும்பத்தோட இங்க இருந்து தப்பிச்சு போக பாக்குறான். அதனாலதான் நான் உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணேன். அது மட்டும் இல்லாம சாப்பிடுற அறையில இவனுக்கு நீங்க ரொம்ப மரியாதை கொடுத்து திருப்தியான போஜனத்தை பரிமாறுனீங்க. அப்படி இருந்தும் இவன் உங்களை பத்தியே என்கிட்ட தப்பா பேசுறான். என்னையே பயமுறுத்த பார்த்தான். எனக்கு நீங்க தட்சணையே கொடுக்க மாட்டீங்கன்னு சொன்னான். அதுக்கு நான் இல்ல இல்ல அப்படியெல்லாம் நடக்காது, நிறைய தட்சணை கொடுப்பாருன்னு சொன்னேன். நிறைய தட்சணை கொடுப்பீங்கல்ல?
இங்க இத்தனை உசுறு ஊசல் அடிக்கிட்டு இருக்கு. இந்த கிழவ தட்சணை கேட்டு வாயை பொளந்துகிட்டு இருக்கான் பாராமணி.
நான் இவங்கிட்ட சொல்லிட்டேன்.
என்னன்னு?
இதை பாருப்பா, சம்புவா சாதாரணமானவர் கிடையாது, மிகப்பெரிய கடல் கொள்ளையர் ஷாக்காலோட பையன் அவருன்னு சொன்னேன்.
நீங்க எனக்கு தாராளமா தட்சணை கொடுப்பீங்க இல்லையா? ஆனா இவன் என்னை இவன் பக்கம் இழுத்துக்கிட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிடலான்னு பெரிய திட்டம் போட்டுட்டான்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அவர் சொல்றது உண்மையா?
ஏ இல்ல, ஓ
வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
இல்ல இல்ல, வெளியே தூக்கி எறிய வேண்டிய அவசியமே இல்லையே, நாங்களே போயிடுவோம்.
ஆனா நான் வரமாட்டேன். இல்ல, நான் இவன் கூட போக மாட்டேன்.
ஆ, நீங்க ரொம்ப சரியான முடிவெடுத்திருக்கீங்க ராஜகுரு. இதுலயே தெரியுது நீங்க எப்பேற்பட்ட மனிதரா இருப்பீங்கன்னு. அதனால தானே நீங்க ராஜகுருவா இருக்கீங்க.
ம்,
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்னை பத்தி இப்படி பேசுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தா என்கிட்ட வந்து நீங்க சொல்லி இருந்திருக்கணும். என்னோட உபசரிப்புல உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா நீங்க இங்க இருந்து வெளியில போலாம். போயிடுங்க.
நிஜமாவா?
ம்,
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. வாங்க வாங்க போயிடலாம், மனசு மாறத்துக்குள்ள போயிடலாம்.
எல்லாம் சரிதான், எப்படி இங்க இருந்து வெளியே போறது?
அடியே வந்து தொலை, வா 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 வா.
போங்க போங்க போங்க.
வரேன் தாத்தாச்சாரியாரே.
நல்லபடியா போயிட்டு வாங்க.
என்னாச்சு? எதுக்காக நின்னுட்டீங்க? ஏன் கத்துறீங்க?
பின்ன கத்தாம என்ன, கடல்ல ஒரு பெரிய கப்பல் எல்லாம் இருக்கும், அப்புறம் எப்படி? இப்பதான் புரியுது. அப்படின்னா ஆடினது தரை இல்ல, கப்பல். ஐயோ ஏ சாரதா, ஏமா இந்த விஷயத்தை நீங்க ரெண்டு பேரும் முன்னாடியே சொல்லிருக்க வேணாமா?
அதனால தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி துடுப்பு எடுத்துட்டு வந்தேன். இங்க ஒரு படகை ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
என் அறிவு குழந்து மகாராணியே, படகை ஏற்பாடு பண்ண தெரிஞ்ச எனக்கு கூடவே துடுப்பை ஏற்பாடு பண்ண தெரிஞ்சிருக்காதா என்ன?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் தான் உங்களோட சரி பாதியாச்சே. அதனால நீங்க என்ன பண்ணாலும் அதுக்கு உதவி செய்ய வேண்டியது என்னோட கடமை. அதனால என்னோட கடமையை நான் செஞ்சுட்டு இருந்தேன்.
நல்லா செஞ்சப்போ நாலா தசையிலையும் தண்ணிதான். இப்போ என்ன பண்றது
நான் தான் சொன்னேன்ல, இதுல கண்டிப்பா ஏதோ ஒரு சதி இருக்குன்னு. நீயும் மாட்டின, உன் கூட சேர்ந்து நானும் மாட்டினேன். என்ன பண்ண போற?
தெரியலையே பட்டு. ஆனா வேற வழியே கிடையாது, அவன் கேட்டதெல்லாம் செஞ்சுதாகணும்.
வெளியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
வேண்டாம் வேண்டாம், அப்படி பண்ணிடாதீங்க. எங்களுக்கு நீச்சல் அடிக்க தெரியாது.
நீ என்ன போல இல்லைன்னாலும் நாம ரெண்டு பேரும் ஒண்ணுதான். நான் பேரை சொல்ல மாட்டேன், ஆனா நான் யாருங்கிறத கண்டுபிடி. நான் எப்பவும் உண்மையதான் சொல்லுவேன். எந்த நிலைமையிலையும் பேராசைப்பட மாட்டேன். தூரமா போனா காணாம போயிடுவேன். நெருங்கி வந்தா மட்டும்தான் தெரிவேன். இந்த புதிருக்கான விடைய கண்டுபிடிங்க.
ஆ, என்ன பண்டித ராமகிருஷ்ணா, இது என்ன ஒரு பெரிய விஷயமா? இதுக்கான விடைய நான் இப்பவே சொல்லிடுறேன். இத பாருங்க சம்புவா அவர்களே, நாம ஒரு பத்து நாளைக்கு கடுமையான விரதம் இருப்போம். ஆ, எல்லா ராசியும் திசை திரும்பும். இப்போ நீங்களே ஒரு முடிவெடுங்க. அதுவும் இந்த புதிருக்கான விடை வேணும்னா நீங்க கடுமையான விரதம் இருங்க.
ராஜகுரு தாத்தாச்சாரியார் அவர்களே, என்கிட்ட இப்ப அதுக்கெல்லாம் நேரம் சுத்தமா இல்ல. சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா,
சொல்லுங்க.
அந்த புதிருக்கான விடைய கண்டுபிடிச்சிட்டீங்களா?
இல்லைங்க.
கிளி.
கிளிய?
ஹா, பேசுற கிளி. இந்த புதிர்க்கான விடைதான் அந்த கிளி. என்ன போல இல்ல, ஆனா என்ன மாதிரிதான். கிளியால மட்டும்தான் மனுஷங்களோட எல்லா பாஷையும் பேச முடியும். அப்புறம் மிளகா சாப்பிடுறதுக்கும் வாயை திறக்கும். இந்த புதிர்க்கான பாதி பதில் கிளி, ஆனா பாக்கி எனக்கு தெரியல. இருந்தாலும் பாதி நான் சொல்லிட்டேன்ல.
இல்ல, இந்த புதிருக்கு அது விடையா இருக்க முடியாது. ஏன்னா என் அப்பாவுக்கு கிளினாலே சுத்தமா பிடிக்காது. அது மட்டும் இல்ல, சத்தம் போடுற எதுவும் அவருக்கு பிடிக்காது. அதனாலதான் அவரு நிலத்தை விட்டு விலகி அமைதியை தேடி இந்த கடல்ல தஞ்சம் அடைஞ்சாரு. அதனால கிளி இந்த புதிருக்கான விடையா இருக்க முடியாது.
அப்படின்னா இதுக்கு பதில் மந்திரவாதியாதான் இழுக்கலாம். தூரமா போனா அவளு காணாம போயிடுவாளு. நெருங்கி வந்தா கண்ணுக்கு தெளிவாரு. அது மந்திரவாதியே தான். அவரால தான் காணாம போக முடியும், அப்பல திரும்பியே வர முடியும்.
தூக்கி வெளியே எரிஞ்சிருவேன்,
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இந்த புதிர்லயே ஏதோ ஒரு குழப்பம் இருக்காம். இவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, உங்களோட தந்தையார் உங்களுக்குன்னு எந்த சொத்தையுமே விட்டுட்டே போகலையா. ஏதோ தேவையில்லாம உங்களை குழப்பறதுக்காக இந்த தேவையில்லாத புதிரை விட்டுட்டு போயிருக்காராம்.
வெளியே தூக்கி எரிஞ்சிருவேன், கோபப்படுத்தாதீங்க.
ஐயோ இல்லைங்க இல்லைங்க, வேண்டாம் வேண்டாம், இவங்களை மன்னிச்சு விட்டுடுங்க. நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேங்க. அம்மா கொஞ்ச நேரம் சும்மா இரு. இரு, நான் நானே யோசிச்சு பாக்குறேன், இருங்க. என்ன
இந்தாங்க பர்பி சாப்பிடுங்க, எல்லாம் ஞாபகத்துக்கு வந்துரும். உப்புமா சூடா இருக்கு.
உப்புமா சூடா இருந்தா அதை கொண்டு வர வேண்டியதுதானே, எதுக்கே இதை கொண்டு வந்த? எங்களுக்கு இதெல்லாம் வேணாம்.
அடே கனிமணி, நீங்க என்னடா யோசிக்கிறீங்க?
யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நீங்களும் யோசிங்க குருஜி, அதுக்கு விட தெரியணும் இல்ல.
கண்டிப்பா சம்புவா உங்களுக்கு நிறைய தட்சணையை அள்ளி கொடுப்பாரு குருஜி, நீங்களும் யோசிங்க.
கண்ணாடி. ஆ, இந்த புதிருக்கான விடை கண்ணாடி தாங்க.
கண்ணாடியா?
என்ன போல இல்ல, ஆனா என்ன மாதிரியே இருப்ப. பேரை சொல்ல மாட்டேன், நான் யாருன்னு நீங்களே கண்டுபிடிங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, கண்ணாடியில நமக்கு தெரியற எந்த ஒரு பொருளும் போலியானதா இல்லாம உண்மையாவே தான் தெரியும். அது கண்ணாடியா தான் இருக்கணும். ஏன்னா அதை விட்டு விலகி போனா நமக்கு எதுவுமே தெரியாதே. நெருங்கி வந்தா மட்டும்தான் தெரியும். அதனால இந்த புதிருக்கான விடை கண்ணாடி.
சபாஷ் பண்டிதர் ராமகிருஷ்ணா, சபாஷ். அது கண்ணாடியே தான். அதுக்கு முன்னாடி அவர் உட்கார்ந்துகிட்டு அவர் மனசுல இருக்கிறதை எல்லாம் வெளியே கொட்டுவார்.
பாத்தீங்களா?
ரொம்ப சிறப்பு. வெளியில தூக்கி வீசிடுவேன்.
இதுக்குமா? சரி சரி, வாங்க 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 சீக்கிரம்.
இங்க எதுவுமே இல்லையே. இங்க அலங்காரம் பண்ற பொருள் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இல்ல. அப்படின்னா ராமகிருஷ்ணாவோட அம்மா சொன்னது உண்மைதான். என் அப்பா எனக்காக எந்த சொத்தையும் விட்டுட்டு போல. அவரு என்ன ரொம்ப காயப்படுத்திட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு. சுவாமி, இப்ப நமக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட உதவி தேவையே இல்ல. அவரை வெளியே தூக்கி வீசுங்க. குடும்பத்தோட சேர்த்து வெளியில தூக்கி வீசுங்க.
இது சரியான முடிவுதான். நீங்க பண்டிதன் ராமகிருஷ்ணனை வெளியே தூக்கி எறிஞ்சிருங்க. ஆனா அவன் குடும்பத்துல இருக்கிறவங்க என்ன பாவம் பண்ணாங்க? எதுக்காக அவங்கள வெளியே தூக்கி எறியணும்? நீங்களே பாருங்க, பாவம் அந்த அம்மா, தள்ளாத கிழவி. இந்த சாரதா ராமகிருஷ்ணன் போனதுக்கு அப்புறம் இந்த அம்மாவுக்கு சேவை செய்வாங்க. அப்புறம் இந்த குண்டப்பா, பாவம் இவன் சின்ன பையன்.
நான் சின்ன பையன் கிடையாது. எப்பவும் நான் ஒரு தைரியமான ஆம்பளை தான்.
என்னது இவன் என்ன சொல்றான்?
பயமுடுறா, பயமுடு.
இது பாருங்க சம்புவா அவர்களே, இவங்களை விடுதலை செஞ்சிருங்க. இது இந்த ராஜகுரு தாத்தாச்சாரியாரோட உத்தரவு. இல்ல, உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன்.
ராஜகுரு தாத்தாச்சாரியார் அவர்களே, நீங்க உங்க பூஜையும் அர்ச்சனையும் முடிச்சிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, முடிஞ்சது. அதெல்லாம் எப்பவோ முடிஞ்சது.
சுவாமி, தாத்தாச்சாரியாரையும் அவரோட சிஷ்யர்களையும் தூக்கி வெளியில வீசுங்க.
ஏன்?
இனிமே நீங்க பயன்பட மாட்டீங்க. வீரர்களே, இவங்களை பிடிங்க.
விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க, தள்ளி போங்க. என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது. நான் தான் விஜயநகர ராஜ்யத்தோட ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார். மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயரே என்ன மரியாதையோட நடத்துவார். ஒருவேளை இது அவருக்கு தெரிஞ்சதுன்னா நிச்சயமா அவர் உங்க எல்லாருக்கும் தண்டனை கொடுப்பாரு.
ஓஹோ. வீரர்களே, முதல்ல இந்த தாத்தாச்சாரியாரை தூக்கி கடல்ல வீசுங்க. நடக்கட்டும்.
என்ன விட்டுருங்க, நான் சாக விரும்பல. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க. வேண்டாம் வேண்டாம்.
என்ன ஏன் கூட்டிட்டு போறீங்க? நான் ஒரு வாய் சத்த பூச்சி. எங்க குருநாதரை மட்டும் கூட்டிட்டு போறீங்கல்ல, அவருக்கு மட்டும் தண்டனையை கொடுங்க. அவரு பேசுனதுக்கு
எங்க ரெண்டு பேரையும் உங்க அடிமையா வச்சுக்கங்க, எங்களை விட்டுடுங்க.
இங்க பாருங்க, அம்மாவை சாவடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க கடைசி ஆசையை நிறைவேத்துங்க. அவங்களோட தடியை கொடுத்துருங்க அவங்க கிட்ட. முதல்ல அம்மாவை தள்ளி விடுங்க, அதுக்கப்புறம் என்ன தள்ளி விடுங்க.
அலலாமா, முதல்ல வந்து என்ன காப்பாத்து.
இது எல்லாமே உன்னாலதான்டா. படிச்சு படிச்சு சொன்னேனே, மத்தவங்க பிரச்சனையில மூக்க நுழைக்காதன்னு கேட்டியா? இப்ப அனுபவிக்க போறோம்.
என்ன மன்னிச்சிடு லாமா, எங்க எல்லாரையும் காப்பாத்து.
அழுது பிரயோஜனம் இல்ல, எல்லாம் எல்லையை மீறி போயிடுச்சு.
இத பாரு, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. வேணும்னா நான் உனக்கு பரிசு பொருள்லாம் தரேன். என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
ஐயா கொள்ளைக்காரரே, நாங்க ஒரு பாவமும் செய்யாதவங்க.
தூக்கி வீசுங்க, முதல்ல ஆச்சாரியரை தூக்கி வீசுங்க.
தயவு செஞ்சு என்ன விட்டுரு, என்ன விட்டுரு.
குருதேவா,
இரு இரு, அவசரப்படாத, கொஞ்சம் இரு. எனக்கு மீன் வாடை சுத்தமா பிடிக்காது. ஒருவேளை என்ன கொல்லணும்னு நினைச்சா வேற வகையில கொல்லுங்க. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுரு விட்டுரு.
நிறுத்து.
சுவாமி, ராமகிருஷ்ணாவை உள்ள கூட்டிட்டு வா.
ஆனா எஜமா, அவரை உள்ள கூட்டிட்டு வந்தா மத்தவங்கள என்ன பண்றது?
மத்தவங்களை தூக்கி வீசுங்க.
இது நியாயமே இல்ல. இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த ஒரு வகையிலையும் நான் உங்களுக்கு உதவி செய்யவே மாட்டேன்.
சரி சாமி, எல்லாரையும் உள்ள அனுப்பு.
வாங்க, உள்ள கூட்டிட்டு போங்க, வாங்க.
கதவை ஏன் சாத்திட்டீங்க? இருங்க, நானும் வரேன். யாராவது தயவு செஞ்சு கதவை திறங்க, நானும் உள்ள வரேன். எனக்கு மீன் வாடையே பிடிக்காது. ஆமா.
நீல வண்ண நாடா, பச்சை உள்ளாடை. குரங்குங்க சாப்பிடுறது வாழைப்பழத்தை, குணத்தால ஏறுறது மரத்தை. ஒட்டகத்தோட வாயில இருக்கிறது ஜீரகம், அது ஒரு வைரம். ஒருவேளை நீங்க புத்திசாலியா இருந்தா இந்த புதிருக்கான விடைய கண்டுபிடிங்க.
நீல வண்ண நாடா, அப்புறம் எச்ச உள்ளாடை.
அலையச்ச இல்ல, பச்சை பச்சை.
அதுதான் குரங்கு வாழைப்பழம் சாப்பிடும், ஒட்டக சீரக சாப்பிடும்.
அறிவு கட்டவனுங்களா, வாய மூடுங்க. இல்லன்னா அந்த சம்புவா எல்லாரையும் தூக்கி வெளியே எறிஞ்சிருவாரு. பண்டித ராமகிருஷ்ணா, அத மறுபடியும் ஒரு தடவை படிச்சு காட்டு.
சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி படிச்சப்போ என் காதுல சரியா விழல. ஆமா, என்னது அது? நாய், நரி, குரங்கு, என்ன என்ன சொல்ற? ஒண்ணுமே புரியலையே, தெளிவா சொல்லு.
தாத்தாச்சாரியார் அவர்களே, நீங்க தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் அமைதியா உட்காருங்க. இதுக்கு நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க. அதனால படிச்சு காட்ட வேண்டிய எந்த அவசியமும் இல்ல. வெளியே தூக்கி போட்டுருவேன். பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்க சேட்டைய பார்த்தா இந்த புதிர்க்கான பதில கண்டுபிடிச்ச மாதிரி தெரியுது.
ம், ஆ, இதுக்கு பதில் ரொம்ப சுலபங்க.
அப்ப சீக்கிரமா சொல்லுங்க, நான் ரொம்ப நேரமா துடிச்சுக்கிட்டு இருக்கேன்ல.
ஆ, இந்த புதிருக்கான பதில் என்னன்னா, அது ஒரு தீவுங்க.
தீவா? தீவுனா என்ன அர்த்தம்?
தீவுக்கு அர்த்தம் தீவுதான். சரி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இங்க பக்கத்துல எங்கேயாவது தீவு மாதிரி ஏதாவது இருக்கா?
தீவு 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 ஆ இருக்கு, நிறைய இருக்கு. ஆனா ஆ இதெல்லாம் பார்த்தா நீங்க எனக்கு எதிராக ஏதோ சதி வேலை பண்ற மாதிரி இல்ல தெரியுது. இந்த புதிர் முதலாவது புதிரை விட கஷ்டமானதா இருக்கு. அப்படி இருந்தும் உங்களுக்கு முத முறை படிச்ச உடனே விட தெரிஞ்சிருச்சா? நான் இத நம்ப மாட்டேன்.
இதுல புரியாம போறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க.
தீவுன்னு ஒரு சாக்க சொல்லி நாங்க உங்களை அங்க கூட்டிட்டு போன உடனே எங்க கப்பலோட நங்கூரத்தை இறக்கி நீங்க அங்கிருந்து தப்பிக்கலான்னு தானே பாக்குறீங்க?
ஐயா சம்பு அவர்களே, இந்த புதிருக்கான பதில் தீவு தாங்க. படிச்சு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அதையே உங்ககிட்ட சொல்றேன்.
இல்ல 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 இல்ல, நான் இதை நம்ப மாட்டேன். இந்த புதிருக்கான விட தீவுதான்னு முதல்ல எனக்கு தெளிவா சொல்லுங்க.
சரிங்க, நீங்க முதல்ல எனக்கு முதல்ல ஒரு நீல வண்ண நாடாவும் பச்சை உள்ளாடையும் கொண்டு வந்து கொடுங்க. நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு இப்பவே நிரூபிச்சு காட்டுறேன் பாருங்க. பாருங்க, இப்போ இந்த நீல வண்ண நாடா இருக்கு பாத்தீங்களா? இது இப்படி சுத்தி இருக்கிறதுனால இதுக்கு அர்த்தம் கடல். நடுவுல இருக்கிற பச்சை உள்ளாடை தான் தீவு.
ஆனா இது ரோஜா நிறத்துல எல்லாம் இருக்கு.
குருதேவா, பச்சை நிறத்துல இருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன். அப்படி நினைச்சுக்கிட்ட பச்சை உள்ளாடைக்கு அர்த்தம் என்னன்னா பசுமை. கொடி செடி பசுமை அப்படின்னா பூமி. அந்த பூமி மேல குரங்கு ஒட்டகம் இது எல்லாமே நடமாடும். அதுங்க இஷ்டத்துக்கு சுத்தி திரிஞ்சு சந்தோஷமா இருக்கும். அப்படின்னா அந்த புதிருக்கான அர்த்தம் வந்து கடலுக்கு நடுவுல பச்சை பசேல்னு இருக்கக்கூடியது என்ன?
ஒட்டகம்.
கீரை.
என்னதே?
இல்ல இல்ல, வாழைப்பழம்.
இல்ல இல்ல, தனியா. கடலுக்கு நடுவுல தனியா விளையாதா? கண்டிப்பா இது ஏதோ ஒரு கடல் மரமா தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஐயோ அம்மா, கடல் மரமெல்லாம் கிடையாது. கடலுக்கு நட்ட நடுவுல இருக்கிறது பசுமையான தீவு, சின்ன தீவு.
அப்புறம் சீரகம். ஒட்டகத்து வாயில சீரகம்னு சொன்னீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
சீரகம். ம், சீரகம். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். இங்க பக்கத்துல ஏதாவது ஒரு தீவுல ரத்தினத்தோட சம்பந்தப்பட்ட மாதிரி பேர்ல தீவு இருக்கா?
ரத்தனம், சீரகம், கோ கோமேதகம். ஆ, அந்த பேர்ல ஒரு தீவு இருக்கு.
கோமேதகம்னா அது வைரத்துல ஒரு வகை. அப்ப நம்ம புதிருக்கு பதில் இந்த கோமேதகம் தீவு தான்.
அந்த தீவுல புதையல் மட்டும் கிடைக்கட்டும் ராமா, உன்னை தூக்கி வீசிடுறேன்.
அந்த தீவுக்கு மட்டும் போய் சேர்ந்துட்டேன்னா அங்கிருந்து தப்பிச்சு போக நிச்சயம் ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்.